வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். இன்றைக்கு திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் இருக்கக்கூடிய இரண்டு அறியப்படாத கல்வெட்டுகளை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு கல்வெட்டு ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் கட்டப்பட்ட பிறகு அங்கே வைக்கப்பட்ட கல்வெட்டு. இன்னொன்று இடையன்குடியில் ஒரு ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நினைவு கல்வெட்டு. இந்த ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டை கட்டிய லெப்டினன்ட் FS shepherd என்பவர் ஒரு மிகச்சிறந்த பொறியாளர். அவருக்கு முன்னால் பலர் அந்த அணைக்கட்டை கட்டத் தொடங்கியதற்கு பிறகு இவர் அதை நிறைவு செய்து மிகச்சிறப்பாக அந்த அணைக்கட்டை கட்டி தென்னக மக்களின் நீர் தேவையை இன்றளவும் அது நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தால் இடையன்குடியில் ஒரு பழைய ஆலயத்தில் ஒரு நினைவு கல்வெட்டு. அந்த கல்வெட்டையும் இதே லெப்டினன்ட் FS shepherd அவர்கள் தான் நிறுவியிருக்கிறார். எதற்காக என்று சொன்னால், தன்னுடைய மனைவி இறந்த பிறகு, அதாவது 20 வயதில் லூசியா என்கிற மனைவி இறந்தபோது அவர்களுக்காக நினைவு கல்வெட்டு வைத்திருக்கிறார். இதிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இவர் அணைக்கட்டை கட்டிய அதே காலகட்டத்தில் தான் தன்னுடைய மனைவியை இழந்திருக்கிறார். எனவே மனைவிக்காக ஒரு அற்புதமான கல்வெட்டை, மிக அழகான ஒரு கவிதை போன்ற ஆங்கில வாசகங்களை வைத்த கல்வெட்டு இன்றைக்கும் இருக்கிறது. அந்த கல்வெட்டு கட்டிய அதே காலகட்டத்தில் தான் இந்த அணைக்கட்டு வேலையும் நடந்திருக்கிறது. இந்த லூசியா என்கிற பெண் யார் என்று சொன்னால், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை தந்த, நான் அடிக்கடி கால்டுவெல்லை பற்றி இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும், ஒரு நாடகம் போட வேண்டும் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிற அந்த கால்டுவெல்லினுடைய மகள், அவருடைய மருமகன் தான் இந்த ஷெப்பர்ட் என்பவர். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தன்னுடைய மனைவியை இழந்த அந்த நேரத்தில் கூட, அந்த காலகட்டத்தில் கூட தமிழக மக்களின் நீர் தேவையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு நல்ல சாதனையை அவர் செய்துவிட்டு போயிருக்கிறார். இன்னொரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 1869இல் இந்த அணைக்கட்டு பணிகள் தொடங்கி அது உச்சத்திலிருந்து 1872இல் தான் தன்னுடைய மனைவியை அவர் இழக்கிறார். ஒரு பக்கம் மிகப்பெரிய சோகம், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய சாதனை. தன்னுடைய சொந்த சோகத்துக்காக தமிழ் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை அவர் நிறுத்திவிடவில்லை, சீராக சிறப்பாக செய்து கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த நினைவு கல்வெட்டில் ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறார். அந்த வசனம் அவருடைய அன்றைய மனநிலையை நமக்கு புரிய வைக்கிறது. அது என்ன வசனம் என்று சொன்னால், நான் செய்வதை இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் நீ அறிவாய் என்று இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு சொன்ன ஒரு வசனம். நான் செய்கிறது இன்னதென்று நீ அறியாய், இனிமேல் நீ அறிவாய். அப்போ அவர் மனசுல ஒரு கேள்வி இருந்திருக்கும்ல, நான் இவ்வளோ பெரிய நன்மையை தமிழ் மக்களுக்கு செஞ்சிருக்கேன், என் மனைவி இவ்வளோ சின்ன வயசுல எடுத்துக்கிட்டீங்களேன்னு. அந்த கேள்விக்கு பதிலாக இந்த வசனம் கிடைத்திருக்கும் போல் இருக்கிறது. எனவேதான் அதை இந்த நினைவு கல்வெட்டில் சேர்த்து பொறித்து வைத்திருக்கிறார். எனவே கால்டுவெல் மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்திற்கே தமிழக மக்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.